வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்தியன் மார்க்கெட் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு, ஆல் டைம் ஹை எல்லாம் பிரேக் பண்ணிட்டு ட்ரேட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு பாசிட்டிவாக பேசிட்டு இருந்த சூழ்நிலையில சடனாக ஒரு டவுன்ஃபால் இருக்கிறத பார்க்குறோம். ஸோ மார்க்கெட்டோட இப்போதைய அவுட்லுக் என்ன, மார்க்கெட் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு சார்?
நான் வந்து ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருப்பேன், இருபத்தாறு நானூற்றி இருபத்தி ஒம்பது அப்படி ஒரு நம்பர். ஒரு கடைசி ஒரு நாலஞ்சு இன்டர்வியூ பார்த்துட்டுனா சொல்லியிருப்பேன். ஆல் டைமே இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஏழு இருந்தது. இந்த இரநூத்தி எழுபத்தேழுக்கு மேலே க்ளோஸ் ஆகி பிரயோஜனம் கிடையாது. இருபத்தாறாயிரத்தி நானூற்றி இருபத்தொம்போதுக்கு மேலே க்ளோஸ் பண்ணால் தான் புல்லிஷ். அது வரைக்கும் கொஞ்சம் ரெண்டு கட்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ ஹை இருபத்தாறாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்று கிட்ட போயிட்டு ஆல்மோஸ்ட் ஒரு அறநூற்றம்பது எழுபது பாயிண்ட் விழுந்திருக்கான். இன்னொரு நம்பர் சொல்லியிருப்பேன், இருபத்தி அஞ்சாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி மூணு. இது ரொம்ப critical number, point of no ரிட்டர்னாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஒரு three hundred fifty points away இருக்கான். ஸோ மோஸ்ட்லி இந்த இடத்துல நிஃப்டி சப்போர்ட் எடுத்துகிட்டு டீசெண்டாக பவுன்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி மூணு இந்த நம்பரை க்ளோசிங் பேசிஸில், வீக்லி க்ளோசிங் பேசிஸில் நிஃப்டி ஹோல்ட் பண்ணுற வரைக்கும் புல்லிஷ்னஸ் is intact.
புல்லிஷாக தான் இருக்கு மார்க்கெட் அப்படின்னு சொல்றீங்க. பட் சடனாக ஒரே நாளில் ஒன்றரை பர்சன்டேஜ் வரைக்கும் டவுன்ஃபால் இருக்கிறத பார்க்குறோம். ரொம்ப வாலட்டாலிட்டி தெரியுற மாதிரி இருக்கே சார், இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
வாலட்டிலிட்டி கம்மி. இதெல்லாம் வந்து மார்க்கெட் வந்து எட்டாயிரத்தி ஐநூறு ஒம்பதாயிரம் இருக்கும்போதே ஒரு நாளைக்கு இரநூறு பாயிண்ட்லாம் மூவ் ஆகும் நிஃப்டி. இப்போ இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு இருக்கும்போது நிஃப்டி இந்த ஒரு பர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட்ன்றது நத்திங். இது விக்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கிறதால தான் இதை மாதிரி ஆக்சுவலாக கம்மியான ஃபால் இருக்குது. விக்ஸ் ஷூட்டப் ஆச்சு அப்படின்னாக்கா யூஸ்வலாக வந்து ரெண்டரை பர்சன்ட் மூணு பர்சன்ட் ஃபால்லாம் கூட இருக்கும். அதுவும் வந்து ஐநூறு பர்சன்ட் இந்தியா மேலே டாரிஃப் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சொன்னதுக்கு இதை மாதிரி ஒரு ரியாக்ஷன் ரொம்ப மியூட்டட் ரெஸ்பான்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலாக இந்த ஃப்ரைடே இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா இந்த யூஎஸ் சுப்ரீம் கோர்ட்டோட ரூலிங், இந்த டேரிஃப் செல்லுபடியாகும் செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓட்டு எடுக்கிறதா இருந்தது. அது வந்து இருபது பர்சன்ட் தான் வந்து ட்ரம்ப் சைடு ஜெயிக்கிறதுக்கு சான்ஸு, எயிட்டி பர்சன்ட் டேரிஃப் தப்பு, இதை ரிவர்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் முடிவு எடுக்கும்னு சொல்லிட்டு அங்கே போலிங் நடத்துவாங்க இல்லையா, ஆட்ஸ் இருக்காங்க இல்லையா, அதுபடி ட்ரம்ப் தோற்றுருவாருன்னு இருந்தது. திடீர்னு பார்த்தாக்கா சுப்ரீம் கோர்ட்டில் போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. ஓகே, இந்த நியூஸ் கொஞ்சம் தெரிஞ்சதால் போட்டு கொஞ்சம் சாத்தியிருக்காங்க. பட் ஜனவரி பதினாலாம் தேதி அன்றைக்கி சுப்ரீம் கோர்ட் ரூலிங் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் if I hold on to twenty five thousand three forty three டீசெண்டாக பவுன்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலாக ஃப்ரைடே லோ இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி இருபத்தி மூணு is very critical support. இந்த நம்பரை ஹோல்ட் பண்ணுற வரைக்குமே நம்ம இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி எட்டு, இருபத்தாறாயிரத்தி அறுபத்தி ஏழு, இந்த ரெண்டு நம்பர் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ஓகே, நீங்க இந்த டேரிஃப் விஷயத்த பேசுனீங்க. ஆக்சுவலாக ரெண்டு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு. ஒன்று இந்த டேரிஃப் இஷ்யூஸ், இன்னொன்று வெனிசுலா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறத பற்றின அந்த ட்ரேட். ஸோ ரெண்டுத்தையுமே நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம் சார். ஃபர்ஸ்ட்டு இந்த டேரிஃப். ஸோ ஆல்ரெடி டேரிஃப் அப்படிங்கிறது நம்ம ஒரு வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக பேசிட்டே தான் இருக்கோம். அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, அதுக்கு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணுது, இது எல்லாமே பார்த்துட்டே தான் இருக்கும். இப்போ புதுசாக இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது மார்க்கெட் ஏன் அதை டிஸ்கவுண்ட் பண்ணல, அதுக்கு ஏன் ரியாக்ட் பண்ணுது சார்?
நமக்கு வந்து G S T reforms is one of the biggest reform, okay? Income tax refund is another biggest refund. Insurance வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃப்டிஐ கொண்டு வந்தது ஒரு பிக்கஸ்ட் ரிஃபார்ம். ரயில்வே ஃபேரை ஏற்றினது ஒரு ஒரு நல்ல signature, the government is willing to take risk, okay, by raising the rates அப்படின்னு சொல்லிட்டு ஒரு it is giving some positive direction. So இப்போ நமக்கு இந்த டேரிஃப் வருது, டேரிஃப் வருதுன்னு சொல்லி பயம் காமிச்சிட்டு பட்ஜெட்டில் இன்னும் கொஞ்சம் சாப்ஸ் ஜாஸ்தி கொடுக்கலாம். இந்த ஜிஎஸ்டி கொடுத்ததே வந்து இந்த டேரிஃப் போட்டு அதோட இம்பேக்ட் நம்ம கம்மியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஜிஎஸ்டி குறைச்சிருக்காங்கன்னு பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ டேரிஃப் ரிமூவ் பண்ணிட்டு இருக்கலாம். க போன வருஷம் ஒம்பது வாட்டி மோடிஜி வந்து ட்ரம்ப் கிட்ட பேசியிருக்கிறதா சொல்கிறாங்க. இன்னைக்கு கூட வந்து நம்ம எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் ஸ்போக்ஸ் சோப் வந்து சொல்லியிருக்காரு, மோடிஜி வந்து ஒம்பது வாட்டி பேசியிருக்காரு, it's not that ஈகோவால் பேசாமலாம் இல்லை, பேசிகிட்டு இருக்காருன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை எடுத்து ஃபோன் பண்ணி பேசிட்டு சார்ட் அவுட் பண்ணிருக்கலாம். எனக்கு என்ன தோணுதுனாக்கா, இந்த பிப்ரவரி பட்ஜெட்டுக்கு அப்புறமா டேரிஃபை க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா, டேரிஃப் இருக்குது டேரிஃப் இருக்குன்னு காமிச்சு எக்ஸ்ட்ரா சாப்ஸ் கொடுத்து நம்ம இண்டஸ்ட்ரியை கொஞ்சம் நல்லா கொண்டு வரலாம் அப்படின்னு இதை போஸ்ட் பண்ணுறாங்களோன்னு தோணுது. மேபி பட்ஜெட் பிளேவாக கூட இருக்கலாம்.
ஓகே, இப்போ யூஎஸ் சைட்லேருந்து நமக்கு இருக்கிற த்ரெட் என்னன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரைக்கும் டேரிஃப் வரதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படியே இம்ப்ளிமெண்ட் ஆகுது அப்படின்னா அது இந்தியாவுக்கு எந்த மாதிரியான ஒரு இம்பாக்டை தரும் சார்?
நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்களேன், யூஎஸ் வந்து நம்ம ஐநூறு பர்சன்ட் டேரிஃப் போட்டான், ஓகேவா? ஸோ இப்போ இன்ஃபோசிஸ் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறான். இன்ஃபோசிஸ் பெருசாக இம்பேக்ட் இல்லை, எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். They cannot live without, okay, they need import இல்லையா?
Okay.
கொஞ்சமாக இம்போர்ட் பண்ணுறாங்க. ஃபார்மசி ப்ராடக்ட்ஸ் வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. அனாசின் ஒரு ரூபா விற்கிற அனாசின் ஆறு ரூபா விற்கும். ஓகே, அனாசின் கம்பெனிக்கு எவ்வளோ பைசா வரும்? ஆறு ரூபா வரும். அதுக்கு நீங்கள் டியூட்டி கிரெடிட் எடுப்பாங்களே. இப்போ வந்து நான் வேட் பே பண்ணேன், ஏதோ பே பண்ணால் அதுக்கு ஒரு கிரெடிட் எடுப்பீங்கள. எனக்கு இன்ஃப்ளோ ஆறு டாலர் வரும் இந்தியாவுக்கு. நான் டேரிஃப் ஏற்றலைன்னா, யூஎஸ்ஏ டேரிஃப் ஏற்றிச்சு, அனாசின் சப்ளை பண்ணுறேன், சாரிடான் சப்ளை பண்ணுறேன். ஒரு ரூபாய்க்கு சப்ளை பண்ணுற அனாசினை ஐநூறு பர்சன்ட் டேரிஃப் போடுறத ஆறு ரூபாய்க்கு ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்கிறேன், கிளியரா? ஸோ எனக்கு அங்கேருந்து இங்கே ஆறு ரூபா வருது. ஓகே, நான் வந்து டேரிஃப் இன்க்ரீஸ் பண்ணல, இந்தியா வந்து டேரிஃபை இன்க்ரீஸ் பண்ணலை ஐநூறு பர்சன்ட்டுக்கு. ஓகே, என்னோட இம்போர்ட் இருக்குல்ல அங்கேருந்து, அதை கம்மியான விலைக்கு தானே கிடைக்கும். இந்த பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட்டை இது டிஸ்டர்ப் பண்ணிடும்.
It will hugely favour Indian. இந்தியாவுக்கு வந்து ஒரு பத்து பில்லியன் டாலர் வரும். ஐநூறு பர்சன்ட் இன்க்ரீஸ், ஐநூறு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா நமக்கு இந்தியாவுக்கு பைசா வரும். நாம் டேரிஃபை இன்க்ரீஸ் பண்ணாததால் நம்மளோட அவுட் கோ அதே தான் இருக்கும். இது எவ்வளோ பெரிய ஒரு அனாமலி! யாருமே இதை பற்றி பேச மாட்டேன்றாங்க. சரி, they're talking one side of the story. நீங்கள் இதை மாதிரி யோசித்து பார்த்துட்டீங்கனாக்கா நமக்கு ஐநூறு மடங்கு, ஐநூறு பர்சன்ட் இன்ஃப்ளோ வந்துடும். நாம் கொடுக்கறது ஒரு மடங்கு தான் கொடுப்போம். So it is one of the, என்ன சொல்கிறது, biggest wrong decision by America implementing one sided tariff on India அப்படின்னு தோணுது. இன்னொன்று இவங்களுக்கு என்னன்னாக்கா, I used tell people, இந்த வெனிசுவேலாவோட அட்டாக் பண்ணது இந்தியாவை டார்கெட் பண்ணலாம் கிடையாது. ஓகே, வெனிசுவேலால சைனா வந்து வாங்கிட்டு இருக்கான். ஓகேவா? பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே Americans have attained self sustainability, self reliant on energy. Okay, so அவங்க ஷேல் கேஸ்னு ஒன்று மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வெளி உலகத்துலேருந்து என்ன தேவையில்லை. அவங்ககிட்ட இருக்க ஷேல் கேஸை வச்சுக்கிட்டு அவங்க சஸ்டைன் பண்ணிடலாம். எனர்ஜி செக்யூரிட்டி அவங்க அதை நோக்கி போயிட்டாங்க. ஓகே, இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா, சைனீஸ் வந்து வெனிசுவாலேருந்து எயிட்டி பர்சன்ட் ஆஃப் ஆயில்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ஹண்ட்ரட் மில்லியன் பேரல்ஸ் ஒரு மாதத்துக்கு தயாரிக்கிறாங்கனாக்கா, அது eighty to ninety million barrels வந்து சைனா வாங்கிட்டு இருக்கான். ஓகே, இவங்க ஐடியலாக என்ன பண்ணுறாங்கனாக்கா, சைனாவுக்கு சீப்பாக போகிற எண்ணெயை கட் பண்ணிட்டாங்க. ஸோ இது இந்தியாவை டார்கெட் பண்ணி கிடையாது, சைனாவையும் ரஷ்யாவையும் டார்கெட் பண்ணி பண்ண மூவ் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு ஒரு சிமிலி சொல்லலாம். இந்தியாவில் வந்து ஒரு ரிலையன்ஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது. இந்த கம்பெனி என்ன பண்ணுவான்னாக்கா, யாராவது நம்பர் ஒன் ஆகிட்டான் அப்படின்னா அவனை அடிச்சு விட்ருவான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறில் எக்கனாமிக் டைம்ஸில் ஒரு பெரிய news, Bharti Airtel pips Reliance to become number one valued private company in India அப்படின்னு சொல்லி நியூஸு. அடுத்த நாளைக்கு ஜியோ வந்து மூணு மாதத்துக்கு ஃப்ரீ. யாருமே ஏர்டெல் பற்றி பேசலை. நம்பர் ஒன் ரேங்க்டு அடுத்த நாள் நம்பர் பத்துக்கு போயிடுச்சு. ஓகே, அதுக்கு அடுத்த ஒரு ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு Sun Pharma Agarwal becomes number one wealthiest person in India அப்படின்னு ஒரு நியூஸு. அதுக்கு அடுத்த நாளைக்கு அப்போ ஆயிரத்தி நூறுரூவா இருந்தது. இன்ட்ராடே நூற்றி முப்பது ரூபா கேப் டவுன். அப்போ நிஃப்டி ஃபிஃப்டியில் ஹெவி வெயிட் சன்ஃபார்மா. ஸோ நூற்றி முப்பது பாயிண்ட்லாம் ஆகுது. இன்ட்ராடேல பதினோரு மணிக்கு ஆயிரத்தி நாற்பது, பதினோரு மணி ஒரு செகண்டுக்கு தொள்ளாயிரத்தி இருபது.
இது மாதிரி நடக்கிறது வாய்ப்பே கிடையாது. ஓகே, அன்றைக்கி ஒரு நாளில் ஃப்ரம் நம்பர் ஒன் இந்தியன்லேருந்து நம்பர் டென்னுக்கு போயிட்டார். ஓகேவா? அடுத்த ஒரு வருஷத்தில் முந்நூறுரூவா கட்டின்னு போயிட்டாங்க. நம்பர் ஹண்ட்ரட்லேயே இல்லை, காணோம். இப்போ வேலை வரட்டாங்கன்னு வச்சுங்க. ஸோ இப்போ இதை மாதிரி வந்து அடிச்சு விட்டாங்க. இதுக்கு அடுத்தது அதானி நம்பர் ஒன் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களா? தெரிஞ்சிருக்கும் ஃபியாஸ்கோ. நாலாயிரத்தி நூறுலேருந்து தொள்ளாயிரத்துக்கு வந்துச்சு Adani Enterprises within four five trading days. சொந்த தம்பி அனில் திருபாய் அம்பானி ஃபார்ச்சூன் ஃபைவ் ஹண்ட்ரடில் he was rank among top ten இந்தியன்ஸ்னு சொல்லிட்டு அனில் திருபானி அம்பானி குரூப்பை நாலு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் கோடி அப்படின்னு போட்டாங்க. பாப்பர் ஆயிட்டார். ஓகே, ஸோ இன்னைக்கு டேட்டில் என்ன ஆச்சுனாக்கா, இதை மாதிரி ஒரு பெரிய கம்பெனிஸு, பெ பெரிய கண்ட்ரீஸ்லாம் நீங்கள் வளரலாம், என்னோட பெரிய ஆளாக வரக்கூடாது அப்படின்னு ஒரு எண்ணம் வச்சுட்ருக்காங்க. ஸோ சைனீஸ் கொஞ்சம் they're doing good, they may surpass Americas in twelve twenty forty twenty fifty அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? நீ எப்படி வளர்ற அப்படின்னு சொல்லிட்டு சைனாவை அடிக்கணும். The first target is China. நாம் வந்து டிஸ்டன்ட் தேர்டில் இருக்கோம்.
ஓகே.
செகண்டுக்கு தேர்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா, நான் அவங்க வந்து இருபத்தெட்டு ட்ரில்லியன் எக்கானமி அப்படின்னாக்கா, நாம் ஒரு நாலு ட்ரில்லியன் நாலரை ட்ரில்லியன் தான் இருக்கும். நாம் வந்து அங்கே போகிறதுக்கு ஒரு கேட்சப் பண்ணுறதுக்கு ஒரு ஐம்பது வருஷம் ஆகலாம். அதுக்குள்ளே நம்ம டிஸ்டர்ப் பண்ணலாம். இப்போதைக்கு சைனாவை அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. இது இந்தியாவை டைரக்ட் பண்ணி கிடையாது அப்படின்னு எனக்கு தோணுது. இந்த சொல்யூஷன் பை ஆர் பிஃபோர் பட்ஜெட்டே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. டேரிஃபை பற்றி solution we need to wait and see.
அ இந்த டாரிஃப் பத்தி பேசும்போது சைனா தான் அவங்களோட மெயின் டார்கெட்டா இருக்க சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஸோ சைனீஸ் மார்க்கெட்ல ஒரு டிஸ்டர்பன்ஸ் நடக்குது இந்த டாரிஃப்னால அப்படின்னா, இந்தியாவுக்கு அங்க ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் ஆகுமா sir?
We are actually moving towards China big big time.
Okay.
ஓகேவா? இது கொஞ்ச நாள் நடந்துகிட்ருக்கு. நாம் வந்து இந்த கார்கில் திவஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பெருசாக செலிப்ரேட் பண்ணுவோம். நாம் போயிட்டு பாகிஸ்தான் அடித்தோம் இல்லையா கா கார்கில்ல. ஸோ கார்கில் அந்த அதை வந்து கார்கில் விஜய் திவஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பெருசாக செலிப்ரேட் பண்ணுவோம். இதை மாதிரி வந்து நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ்டி டூவில் இந்தியா வந்து சைனீஸை ஜெயிச்சிட்டாங்க. ஸோ அந்த இந்தியாவை ஜெயித்த டேவை ஒரு பெரிய செலிப்ரேஷனாக ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சோல்ஜர்ஸை வச்சுக்கிட்டு ஒரு பரேட் வச்சு டேஸ் செலிப்ரேட் ஒரு ஐம்பது வருஷம் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுலேருந்து they stop celebrating. அந்த இந்தியாவை ஜெயிச்சதை செலிப்ரேட் பண்ணல. ஏன் அப்படின்னாக்கா, சரி ஒரு நூற்றம்பது கோடி பேர் இருக்கும். இப்போ அவங்க வந்து சைனாலேருந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, ஒரு ப எட்டாயிரம் கிலோமீட்டர் கடலில் போகணும் இல்லையா? அதுக்கு உங்களுக்கு செலவு ஜாஸ்தி. இந்தியாவில் சைனாவில் இப்படி தூக்கி போட்டால் வந்துடும்ல. லாஜிஸ்டிக்ஸ் வைஸு இந்தியாவுக்கு சப்ளை பண்ணுறது ஈஸி. அங்கே என்ன இருந்தாலும் அமெரிக்காவில் இருபது கோடி பேர் இருக்க போகிறாங்க, இங்கே நூற்றம்பது கோடி பேர் இருக்கும். Biggest consumer market. Okay, அவங்களுக்கு இருக்கிற கெப்பாசிட்டி அன்இமேஜினபிள் கெப்பாசிட்டி வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்தியாவை பகைச்சிக்கிட்டு இந்தியாவில் விற்காமல் இருக்கிறாங்க, இருக்க இருக்க வேண்டியிருக்கு. எதுக்கு இப்போ இந்தியாவை பகைச்சிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து they've stopped celebrating that victory over India in nineteen sixty two. Okay, so அப்பயே they've given indication we are moving closer towards India அப்படின்ட்டு. இப்போ வெரி லே லேட்டஸ்ட்டாக மோடியும் சரி, நம்ம ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டரும் சரி, they're taking lot of steps. இதுலேருந்து அவங்க சைனாலேயே நமக்கு இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரூல்ஸை ரிலாக்ஸ் பண்ணுறாங்க. அவங்களோட டெக்னாலஜி வாங்குறதுக்கு பார்த்துட்ருக்கோம். So we are moving you know close. அவங்க கல்ச்சரும் நம்ம கல்ச்சரும் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒன்று. ஏன் அப்படின்னா சைனாவை நான் வந்து ஒரு ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடியே கன்கர் பண்ணிட்டோம். நம்ம புத்திசம் அங்கே போச்சு இல்லையா? They practice Buddhism. இப்போ கம்யூனிஸ்ட் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி மூவாயிரம் வருஷமாக புத்திசம் தானே. Culturally we have conquered China. Okay, நாம் கிட்டத்தட்ட ஒரு நேச்சுரல் பார்ட்னர்ஸ்னே சொல்லலாம். ஸோ நாம் ரெண்டு பேரும் ஒன்றா வந்துட்டோம். Number two number three Bihar எலெக்ஷனில் நம்பர் ஒன் யார் தெரியுமா? லாலு பிரசாத் பையன். அவங்க கட்சி தான் நம்பர் ஒன். ஆர்ஜேடி அவங்க தான் நம்பர் ஒன் ஓட் ஷேரில். ஓகேவா? நம்பர் டூ நம்பர் த்ரீ ஒன்று சேர்ந்ததால் நம்பர் ஒன் கிடையாது, அவர் அவர் சீஃப் மினிஸ்டர் கிடையாது. He has got lesser seats இல்லையா? இப்போ number one U S A, number two China, number three India. Number two number three ஒன்றா சேர்ந்து நம்பர் ஒன்று எப்படி அடிக்கிறது? மேபி இதை மாதிரி யோசிக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. இன்னொன்று இவங்க ஏதாவது மன்ரோ டா டாக்ட்ரின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காக்கி நாடா எந்து அந்த நாடா உந்து இப்படின்ற மாதிரி வெஸ்டர்ன் ஹெமிஸ்பியர் எந்து இந்த பக்கம் நீ வரக்கூடாது இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காங்க இந்த காலத்தில் இல்லையா? So most of the countries are upset with U S administration. இவங்களை எப்படி டேக்கிள் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறாங்க. ஸோ இது என்ன பண்ணுது அப்படின்னாக்கா, அமெரிக்கா இதை பண்ணதால சைனா எதுவுமே பேசலை பார்த்தீங்களா? இந்தியா ஒன்றுமே பேசலை, ரஷ்யா ஒன்றுமே பேசலை. He setting a precedent. நாளைக்கு ரஷ்யா can say, நீ என்னப்பா என்ன கேட்கறதுக்கு, யுக்ரைன் இந்து நீ போய் பண்ணிட்டு நீ எப்படி, what is the right morality you have to ask me அப்படின்னு சைனா ரஷ்யா கேட்கலாம். China can tomorrow invade Taiwan. இதுக்கப்புறம் ஒரு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஒரு மிலிட்ரி பரேட் நடந்து they put their missiles and submarines in இந்த சி தைவான் சீல போட்டிருக்காங்க. ஸோ தைவான் டேக் ஓவர் பண்ணிவிட்டு நீ நம்ம கேள்வி கேட்குற அப்படின்னு கேட்கலாம். So this it setting a very big wrong precedent. Very soon அவர் கொஞ்சம் சரி பண்ணலை அப்படின்னாக்கா the entire world will go towards chaos அப்படின்னு தோணுது. I think Supreme Court of U S A or இப்போ மிட் டேர்ம் எலெக்ஷன் அவங்க நடக்கும் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி. இந்த மிட் டேர்ம் எலெக்ஷனில் ஒரு பெருசாக தோத்தாரு அப்படின்னாக்கா he may get கண்டெயின்னு தோணுது. We should wait and see.
நீங்கள் ஸ்டார்டிங்கில் சொன்னீங்க, இந்த ஒன்றரை பர்சன்டேஜ் வந்து ஒரு பெரிய ஃபால் இல்லை, மார்க்கெட் இதை விட பெருசாக ரியாக்ட் பண்ணியிருந்திருக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு கேயாஸ் நடக்கும்போது மார்க்கெட் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மூவ் பண்ணுறதுக்கு என்ன ரீசன்? இந்தியன் மார்க்கெட் வந்து எவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்குது சார்?
இப்போது இந்த ஃபாலில் நிறைய பேர் என்னோட போர்ட்ஃபோலியோ பெருசாக குறைஞ்சிருக்குன்னு சொல்லலை. மார்க்கெட் இருபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணு வரும்போது பல பேரோட போர்ட்ஃபோலியோ முப்பது பர்சன்ட், நாற்பது பர்சன்ட், எழுபது பர்சன்ட் தான் கம்மியாக இருக்குது. ஸ்மால் கேப், மிட் கேப்லாம் நிஃப்டி ஏறுது, அவங்கள அடிச்சிட்டு இருக்காங்க. பட் இந்த ஒரு அறநூற்றம்பது பாயிண்ட் ஃபாலில் போர்ட்ஃபோலியோ பெருசாக விழல. ஓகே, இப்போ அடிக்கிறதுலாம் என்ன பண்ணுறாங்கனாக்கா எங்கெங்கெல்லாம் எஃப்ஐ ஹோல்டிங் ஜாஸ்தி இருக்கோ அந்த ஷேர்ஸ் அடிக்கிறாங்க. எஃப்ஐ ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு, ஐடிசி நூற்றம்பது ரூபா, நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா கிட்ட விழுந்துச்சு இல்லையா? பாஷ், இது மாதிரி எங்கெங்கெல்லாம் வந்து எஃப்ஐ ஹோல்டிங் ஜாஸ்தி இருக்கோ இதெல்லாம் அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஏன் அதை அடிக்கிறாங்கனாக்கா இந்த எஃப்ஐஎஸ்லாம் என்ன பண்ணாங்கனாக்கா எந்த கம்பெனியில் அவங்களுக்கு ஒரு பெரிய ரெவென்யூ இல்லையோ, எந்த கம்பெனியில் அவங்களுக்கு ஹோல்டிங் பெருசாக இல்லையோ, எந்த கம்பெனியோட ஷேர் மார்க்கெட் கேப் ஜாஸ்தி இல்லையோ, இதை மாதிரி கம்பெனிஸாக போட்டு விற்றுட்டே இருக்காங்க. ஓகே, நீ வந்து சொத்த கம்பெனியாக விற்றுன்றப்ப நல்ல கம்பெனி வச்சுப்ப, ஹெச்டிஎஃப்சி பேங்க் வச்சுப்ப. ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு ரெண்டாயிரத்தி இருபது ஃபாலில் பெருசாக கீழே வந்தது இல்லையா? அந்த ஃபாலில் கூட மல்டி இயர் ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணல. இப்போது நேற்று பிரேக் பண்ணிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷத்தோட ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி முதல் தடவையாக ஹெச்டிஎஃப்சி பேங்க் க்ளோஸ் ஆகிருக்கு. இது மாதிரி நிறைய எஃப்ஐ டாமினேட்டட் ஸ்லிப்ஸு பிளான் பண்ணி அடிச்சிட்ருக்காங்க. ஏழு லட்சம் கோடி ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் மட்டும் F I I holding. Okay, so I will give you one example. நாம் வந்து ச சன்ஃபார்மா இந்த கம்பெனிலாம் இருக்கு இல்லையா, இவங்க வந்து அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டுருக்காங்க. அங்கே நிறைய கம்பெனி இருக்கும், அவங்க லாபியிங் பண்ணுவாங்க. அங்கேருந்து ஒருத்தன் அனுப்புவான், இந்த இடத்துல ஒரு முடி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த எஃப்டிஏ அப்படின்னு சொல்லி ஒரு இதை வச்சுட்ருக்காங்க. இவன் கேப் போட்டுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த இதை சீல் பண்ணுன்றவானுங்க, ஃபெசிலிட்டியை சீல் பண்ணுன்றவானுங்க. அவன் ஒரு மாதத்துக்கு ஆயிரம் கோடி தயாரிச்சுட்டு இருப்பான். ஓகே, இதை மாதிரி அப்பப்போ சின்ன இன்ஸ்பெக்ஷன் ஒன்று பண்ணுவானுங்க, அதை மூடணும் அப்படின்றவானுங்க. இவனை பார்த்தானுங்க, மேகியில் எம்எஸ்ஜி இருக்குது அப்படின்னு சொல்லி மேகியை பேன் பண்ணுன்ட்டாங்க. ஓகே, என்ன இருக்குது?
மேகி இந்த நெதர்லாண்ட், சுவிட்சர்லாந்து கம்பெனி தான். But lot of investment from U S is தேர்ல. மேகியை பேன் பண்ணுன்னு சொன்னோடனே அடுத்த நாளைக்கு ரேன்பாக்ஸி, சன்ஃபார்மா, ஒக்காட்டு எல்லாத்துக்கும் லைசன்ஸ் வந்துச்சு.
ஓகே.
இங்கே அடித்தா அங்கே வலிக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ என்ன ப பண்ணுறாங்கனாக்கா, எப்பா நீ ரொம்ப ப படுத்துட்டு இருக்க, சின்ன சின்ன ஷேராக விற்றுட்டு இருக்கல, நீ வச்சுட்டு இருக்க ஷேரை விற்கிறேன், நான் ஏற விடாமல் அடிக்கிறேன், மல்டி ட்ரெண்ட் லைனை உடைக்கிறேன். மல்டி ட்ரெண்ட் உடைச்சி மந்த்லி க்ளோஸ்லாம் கொடுத்தானாக்கா முப்பது பர்சன்ட் கூட விழுந்துரும்ல. இப்போது இந்தியன் மார்க்கெட்டை காப்பாற்ற வேண்டிய வேலை எஃப்ஐஎஸ்க்கு.
ஓகே.
இல்லை அப்படின்னா அவங்களோட ஏழு லட்சம் கோடி investment in H D F C Bank will become two lakh crores இல்லையா? That's not a small money. Dollar மேலே ஏறிட்டு இருக்கு. Okay, so the government is putting the ball in F I Is court. காப்பாற்ற நீ காப்பாற்றிக்கோ, இல்லாட்டி அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
குவிட் ப்ரோ கோ நடந்துகிட்ருக்கு. நிறைய இது இப்போ ரெண்டு மூணு நாள் முன்னாடி கூட ஒரு போஸ்ட் போட்டிருப்பேன், ஃபேஸ்புக்கில் போட்டிருப்பேன். இதை மாதிரி நடக்கும்னு போட்டிருந்தேன். கரெக்டாக கிட்டத்தட்ட அதே மாதிரி நடந்துருச்சு. We have to wait and see. வர வாரம் is very critical.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.